ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 6ஆம் தேதி கிரகங்களுடைய நிலை மாற இருக்கு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லை
என்ன, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்னென்ன மாதிரி விஷயம் நீங்கள் முக்கியமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். சந்திர பகவானுடைய சஞ்சரத்தால் வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். பல வகை யோகம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு யாத்திரை செல்வார்கள். அடுத்தவர்கள் உதவி கிடைக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக முடிப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொண்டு நன்மை பெறுவாங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முயற்சி எடுப்பீங்க. தொழில்களுக்கு ஏற்படும் விஷயங்கள் அனைத்துமே நல்ல விஷயங்களாக இருக்கும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மலர்களை வைத்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பாரு. ஸோ தனுசு ராசி என்பவர்கள் யாராவது இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கும்பராசியில் இருக்கார். செவ்வாய் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. புதன் கும்பராசியில் இருக்கார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலனெல்லாம் இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வினைப்பயனை அறிக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இந்த காலகட்டத்தில் அமர்றாரு. இதனால் என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்க. வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்கி வைப்பது நல்லது. சந்திரன் கூட நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு நன்மையை கொடுப்பாரு. வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளரை பெறுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் எதிர்பாராத வகையில் வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடும். குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாதீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் துணிந்து எந்த காரியமும் செய்வீங்க. காதலில் வெற்றி ஏற்படும். லாட்ரி பந்தயங்கள் சாதகமாக இருக்காது. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல அமர்றாரு. இதனால் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடப்பாங்க. மருத்துவ செலவு கைமீறி போகக்கூடும். அதே போல் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல அமரப்போகிறாரு. இதனால் அவர் என்ன மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சுயநலமாக எந்த காரியமும் செய்யாதீங்க. அதே போல் தேடி வரும் வாய்ப்பை கை நழுவ விடாதீங்க. சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமரப்போகிறாரு. இதனால் வீண் மனக்கவலைகள் அகலும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பங்கு சந்தைகள் ஏற்றமாக இருக்கும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல அமரப்போகிறாரு. இதனால் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்காது. கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால் அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் பிறக்கும். குடும்பத்தில் புதிய ஜீவன் அப்படிங்கிறது உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அடிக்கடி அமைதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். வரவேற்க செலவுகள் இருக்கும். மேலும் வேலை அல்லது கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்களின் காரணமாக மனதில் உற்சாகம் பிறக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. சக பணியாளர்களோடு இணக்கமாக பழகுவீங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போது வேண்டாம். மற்றபடி பாதிப்பு எதுவும் இருக்காது. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் சிறு தாமதங்கள் ஏற்படக்கூடுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 13, 16, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, சந்திராஷ்டம தினங்கள் 10ஆம் தேதி இரவு முதல் 11, 12 இரவு வரை. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பணியாட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும். மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதியும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்க செய்யும். மேலும் உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். வாக்கால் வருமானம் கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் பூரடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகை கண்டிப்பாக கிடைக்கும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்துக் கொள்வார்கள். நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாக ஆர்வமும் மகிழ்ச்சியும்
அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மனைவி மூலமாக நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடனை அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகள் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனபயமும் நடக்கும். புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு ரொம்ப தேவை. மேலும் புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் 6ஆம் தேதிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.